ஹை ஃப்ரெண்ட்ஸ், அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கு பற்றி பார்க்கலாம். ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ இது வந்து பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஜதீந்திரநாத் பானர்ஜி, அரவிந்த கோஷோட சகோதரனான பரீந்தர் குமார் கோஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்கத்தாவில் ஒரு அமைப்பு நிறுவுறாங்க. அது பெயர் வந்து அனுசீலன் சமிதி. யார் அப்படின்னா ஜதீந்திரநாத் பானர்ஜி, பரீந்தர் குமார் கோஷ். இவர் வந்து அரவிந்த கோஷோட சகோதரர். ஸோ இதை போலவே புலின் பிஹாரி தாஸ் அப்படிங்கிறவர் டாக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஒரு அனுசீலன் சமிதியை நிறுவுறாரு, ஓகேவா? ஸோ இதோட தொடர்ச்சியாக புரட்சிகர வார இதழாக யுகாந்தர் அப்படிங்கிறது தொடங்கப்படுது, ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சமிதியை நிறுவனத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சங்பூரில் முதல் சுதேசி கொள்கையை நடத்துவாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த சன் அவங்களுடைய செயல்பாடுகளை நிகழ்த்துவதற்காக, நிதி திரட்டுவதற்காக ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி கொள்கையை நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஹேமச்சந்திர கனுங்கோ அப்படிங்கிறவர் இராணுவ பயிற்சி பெறுவதற்காக பாரிஸ் போயிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நாடு திரும்புவார். திரும்பிய அவர் மணிக்தலா அப்படிங்கிற இடத்துல ஒரு பண்ணை வீட்டில் மதசார்பு பள்ளியோடு குண்டுகள் தயாரிப்பதற்கான ஒரு தொழிற்கூடத்தையும் நிறுவுவார். ஸோ அங்கே வந்து தங்கியிருந்தவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா உடற்பயிற்சியை சார்ந்த விஷயங்களை தயார்படுத்திகிட்டு இருப்பாங்க. இந்து செவ்வியல் நூல்களையும் பல்வேறு உலகத்தில் நடந்த புரட்சிகர இயக்கங்கள் குறித்த நூல்களையும் கற்றுக்கொண்டிருப்பாங்க. சுதேசி போராட்டக்காரர்களை கொடுமையாக நடத்தின ஆங்கிலேயரான டக்ளஸ் கிங்ஸ்போர்டை கொல்வதற்கான திட்டமும் அங்கே தான் தீட்டப்பட்டிருக்கு. அந்த கொலை செய்யப்பட்ட திட்டத்தை யார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு வயசான குதிராம் போஸ் கிட்டையும் பத்தொன்பது வயதான பிரஃபுல்லா சாக்கி கிட்டையும் ஒப்படைப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பதில் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டக்ளஸ் கிங்ஸ்போர்டுக்கு பதிலாக வேற ஒரு சாரட் வண்டி மேலே குண்டு வீச அவர் வந்து அந்த வண்டியில் வந்து வேற ரெண்டு ஆங்கில பெண்கள் இருந்து கொல்லப்பட்டுருவாங்க. ஸோ அதனால் பிரஃபுல்லா சாஹியையும் குதிராம் போஸுக்கும் ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கைது பண்ண தேடும் பொழுது பிரஃபுல்லா சாஹி தற்கொலை செய்து கொள்வார். குதிராம் போஸ் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஸோ இதில் சார்ந்து ஒரு முப்பத்தி ஐந்து பேரை வந்து கைது செய்திருப்பாங்க. அரவிந்த கோஷை வந்து எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிச்சிருப்பாங்க. மற்றவர்களை வந்து நாடு கடத்துறது, ஆயுட்கால தண்டனை இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ இவங்களுக்காக வாதாடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் வந்து கேட்டிருக்கிறாங்க. யார் அப்படின்னு.